Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 7 நாடுகளுக்கு இலவச விசா வழங்க அமைச்சரவை இணக்கம். மக்களின் வங்கிக் கணக்குகள் குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. இலங்கையில் விரைவில் அறிமுகமாகும் புதிய செயலி. இலங்கையின் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அரசாங்கத்தின் அறிவிப்பு. வெப்பநிலை தொடர்பில் வடக்கு கிழக்கு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஓடிக்கொண்டிருந்த புகையிரதத்தில் ஏற முயன்ற பெண்களுக்கு நேர்ந்த கதி. இலங்கையில் அதிர்ச்சி சம்பவம், போலீசாரின் கண்முன்னே பெண்ணை தாக்கிய கடத்தல் கும்பல். உயர்கல்வி நோக்கங்களுக்காக நாடு கடத்தப்படும் தமிழ் சிறுவர்கள். மொட்டு கட்சியின் அதிபர் வேட்பாளர் பின்னணியில் தொடரும் மர்மம். தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக 7 நாடுகளுக்கு இலவச விசா வழங்க அமைச்சரவை இணக்கம் தெரிவித்துள்ளதாக சுற்றுலா, காணி, விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தின் நிலையிற் கட்டளை 27 கீழ் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி இந்தியா, இந்தோனேசியா, ரஷ்யா, சீனா, தாய்லாந்து உள்ளிட்ட 7 நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளுக்கு இலவச விசா வழங்கப்படவுள்ளது. மேலும் 60 நாடுகளுக்கு இலவச விசா வழங்குவதற்கான தீர்மானத்தை மேற்கொள்ள குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. விசா விவகாரம் குறித்து அமைச்சரவையில் விரிவாக விவாதிக்கப்பட்டு வரும் நிலையில் விசா அறிமுகப்படுத்தப்பட்ட போது 30 நாள் ஒற்றை நுழைவு விசா கணனியில் கிடைக்கவில்லை என்பது சிக்கல். இது நடைமுறைக்குரியது. அங்கு ஒரு பிரச்சினை இருந்தது. இது குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்படவில்லை என்று கூறப்படுகின்றது. இது குறித்து நிதிக்குழு அறிக்கை அளித்திருந்தால் நாடாளுமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கலாம். இருப்பினும் 7 நாடுகளுக்கு இலவச விசா வழங்க அமைச்சரவை இணக்கம் தெரிவித்துள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் வங்கி கணக்குகளில் சுமார் 60% வங்கி கணக்குகளின் மீதி 5000 ரூபாவிற்கும் குறைவானது என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இதேவேளை வரி செலுத்துவதனை தவிர்க்கும் நபர்களின் வங்கி கணக்குகளை முடக்குவதற்கு உள்நாட்டு இறைவரி திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுமார் 3,40,00,000 வங்கி கணக்குகளில் 5000 ரூபாவிலும் குறைந்த தொகையே வைப்பு நிலுவையாக காணப்படுகின்றது. நாட்டின் மொத்த சனத்தொகை 2,20,00,000 என்ற போதிலும் வங்கிகளின் வைப்பு தொகை 5,70,00,000 என தெரிவிக்கப்படுகின்றது.
வங்கிகளில் அறவிட முடியா கடன் தொகை 4 முதல் 5 வீதமாக காணப்படும் என்ற போதிலும் தற்பொழுது அந்த தொகை 13 வீதமாக அதிகரித்துள்ளது. கடன் செலுத்துகையை மேற்கொள்ளாத வாடிக்கையாளர்களிடமிருந்து அவர்களின் சொத்துக்களை கைப்பற்றும் சட்டமான பரோட்டை சட்டம் இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் வரையில் இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. எனினும் வங்கிகள் நீதிமன்றின் உதவியுடன் சொத்துக்களை பறிமுதல் செய்ய முடியும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் நீரில் மூழ்கி உயிரிழப்புகள் அதிகம் பதிவாகும் இடங்களை சுகாதார அமைச்சகம் இனங்கண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. மக்கள் நீச்சலடிக்க சென்று நீரில் மூழ்கும் இடங்களை கண்டறியும் செயலியை விரைவில் அறிமுகப்படுத்த சுகாதார அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. நாட்டில் வருடாந்தம் 800 முதல் 1000 பேர் வரை நீரில் மூழ்கி உயிரிழப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி இன்னும் ஒரு மாதத்துக்குள் 500க்கும் மேற்பட்ட இடங்களில் எச்சரிக்கை பலகைகள் பொருத்தப்படவுள்ளன. எச்சரிக்கை பலகைகளை நிறுவுவதற்கு சேவை வழங்குநர்கள் விநியோகஸ்தர்களை தேர்ந்தெடுக்க இப்போது முன்மொழியப்பட்டுள்ளது. இந்நிலையிலே மக்கள் நீச்சல் அடிக்க சென்று நீரில் மூழ்கும் இடங்களை கண்டறியும் செயலியை விரைவில் சுகாதார அமைச்சால் அறிமுகப்படுத்தப்படவுள்ளது குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் பொருளாதாரம் ஸ்திரமடைந்து விட்டதாகவும் பொருளாதாரத்தில் தற்போது வளர்ச்சி உருவாகி வருவதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். டொலரின் பெறுமதி 2022இல் 360 ரூபாவாக இருந்த நிலையில் இன்று அது 300 ரூபாவாக குறைவடைந்துள்ளமையை வளர்ச்சிக்கு உதாரணமாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இலங்கையில் மாற்று விகிதங்கள் சந்தையில் நிர்ணயிக்கப்பட்டவை என்பதை புரிந்து கொள்வது முக்கியமாகும். இது அந்நிய செலாவணி சந்தையில் வழங்கல் மற்றும் தேவை இயக்கவியலுக்கேற்ப நாணய மதிப்புகளை மாற்றுகிறது என்றும் ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கை ரூபாவின் பெறுமதி வலுவடைவதால் குறிப்பிட்ட காலப்பகுதியில் பொருட்கள் மற்றும் சேவைகளை கொள்வனவு செய்வது மலிவாக அமையும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இது கொள்வனவு சக்தியை அதிகரிப்பதோடு பணவீக்க அழுத்தங்களை குறைக்கவும் நாட்டின் கடன் சுமையை கட்டுப்படுத்தவும் பங்களிக்கும் எனவும் சேமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கு கிழக்கு உட்பட நாட்டின் பல பகுதிகளில் தற்போது காணப்படும் அதிகரித்த வெப்பநிலை இன்னும் அதிகரிக்கும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை விரிவுரையாளரும் வானிலையாளருமான நாகமுத்து பிரதீபராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த மாதத்தின் இறுதி நாட்களிலும் அடுத்த மாதத்தின் ஆரம்ப நாட்களிலும் தற்போது உள்ளதை விட வெப்பநிலை உயர்வாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்ப அலை சுட்டனின் வகைப்பாட்டுக்குள் நாம் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படும். இந்நிலையில் எதிர்வரும் 30ஆம் தேதிக்கு பின்னர் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் அதிகூடிய வெப்பநிலை 40 பாகை செல்சியஸுக்கு மேலாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்துக்களின் பஞ்சாங்கத்தின்படி காண்டாவனம் அல்லது அக்கினி நாள் என்பது எதிர்வரும் 4ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை நிலவும் என குறிப்பிடுகின்றது. எனவே இக்காலப்பகுதியில் பாடசாலைகளில் மாணவர்களின் உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டு செயற்பாடுகளை தவிர்ப்பதுடன் நோயாளர்கள், வயதானவர்கள், விசேட தேவையுடையவர்கள் பகல் பொழுது பிரயாணங்களை தவிர்ப்பது சிறந்தது எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
கொழும்பில் பயணித்துக் கொண்டிருந்த புகையிரதத்தில் ஏற முயன்ற இரண்டு பெண்கள் புகையிரதத்தின் இரண்டு பெட்டிகள் நடுவில் சிக்கி படுகாயமடைந்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்றைய தினம் கண்டி நோக்கி பயணிப்பதற்காக புகையிரதம் கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்திற்கு வந்து கொண்டிருந்த வேளை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அவ்வேளை இரண்டு பெண்கள் புகையிரதத்தில் ஏற முயன்ற போது இரண்டு பெட்டிகள் நடுவில் இருவரும் சிக்கிக்கொண்டுள்ளனர். உடனடியாக புகையிரதம் நிறுத்தப்பட்டு அவர்களை காப்பாற்றுவதற்கான முயற்சிகள் இடம்பெற்றன. இந்நிலையில் மீட்கப்பட்ட இருவரும் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். களுத்துறை நாகொட வைத்தியசாலையின் பிரதான நுழைவாயிலுக்கு அருகில் போலீஸ் அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பாளர்கள் இருக்கும் போதே பெண்ணொருவரை கொள்ளையர்கள் கூரிய ஆயுதத்தால் தாக்கிய சம்பவம் ஒன்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த தாக்குதல் களுத்துறை வெனிவெல்பிட்டிய பிரதேசத்தில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட கும்பல் ஒன்றினால் நடத்தப்பட்டுள்ளது. நேற்று தினம் பிற்பகல் களுத்துறை வெனிவெல்பிட்டிய வெந்தேசி தோட்டம் பகுதியிலுள்ள வீடொன்றுக்கு சிலர் வந்து அங்கிருந்த இளைஞர் ஒருவரை தாக்கி வீட்டில் இருந்த சொத்துக்களை சேதப்படுத்தியுள்ளனர். குறித்த பகுதியில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வரும் சுத்தா மற்றும் ரணே என்ற இருவர் மற்றும் அவர்களது ஆதரவாளர்கள் சிலர் தாக்குதலை நடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அந்த வீட்டில் இருந்த இளைஞனை தாக்கிய குழுவினர் பின்னர் அருகிலுள்ள மற்றொரு வீட்டுக்கு சென்று அங்கிருந்த இரண்டு இளைஞர்களை தாக்க முயன்றுள்ளனர். இருப்பினும் அந்த வீட்டில் இருந்த இரு இளைஞர்கள் அருகிலுள்ள காட்டுக்குள் குதித்து உயிரை காப்பாற்றிக் கொண்டனர். இது குறித்து களுத்துறை தெற்கு போலீசாருக்கு தொலைபேசியில் தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அங்கு வந்த அதிகாரிகள் குறித்த தாக்குதல் கும்பலுடன் கதைத்துவிட்டு அங்கிருந்து சென்றதாக குற்றம் சாட்டப்படுகிறது. குறித்த தாக்குதலில் படுகாயமடைந்த இளைஞரின் நலம் விசாரிப்பதற்காக நாகொட வைத்தியசாலைக்கு சென்று கொண்டிருந்த தாயாரும் தாக்கப்பட்டுள்ளார். நாகொட சந்தியில் வைத்து மோட்டார் சைக்கிள் தலைக்கவசங்களால் குறித்த பெண் தாக்கப்பட்டுள்ளார். தப்பியோடிய பெண் நாகொட வைத்தியசாலைக்குள் நுழைவதற்கு முன்னர் அங்கு வந்த காடையர்கள் குழு போலீசாரும் பாதுகாப்பு உத்தியோகத்தரும் பார்த்து கொண்டிருக்கும் போதே குறித்த பெண்ணை கூரிய ஆயுதங்களால் தாக்கியுள்ளனர். படுகாயமடைந்த பெண்ணும் வீட்டில் வைத்து தாக்கப்பட்ட அவரது மகனும் தற்போது நாகொட வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். களுத்துறை தெற்கு போலீசாருக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளின் பின்னணியில் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ரணே இன்று பிற்பகல் அதே போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையிலிருந்து மலேசியாவுக்கு உயர்கல்வி நோக்கங்களுக்காகவே சிறுவர்கள் கடத்தப்படுவதாக குற்றப்புலனாய்வு துறையினர் கண்டறிந்துள்ளனர். இந்த வாரம் மலேசியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட 14 வயது சிறுவன் மற்றும் அவரது தந்தை சர்வதேச குழந்தை கடத்தல் கும்பலின் உள்ளூர் உதவியாளர் என சந்தேகிக்கப்படும் நபர்களிடம் நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணைகளின் போதே இந்த விடயம் வெளியாகியுள்ளது. 2023 முதல் சில மாதங்களிலும் இதேபோன்று பல சிறுவர்கள் மலேசியாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
எந்த ஒரு தத்தெடுப்பு அல்லது உடல் உறுப்புகளை விற்பனை செய்யும் வழிமுறைகளுக்காக இந்த சிறுவர்கள் கடத்தப்படுவதை புலனாய்வாளர்கள் நிராகரித்துள்ளனர். மேலும் சில மேற்கத்திய நாடுகளில் இலங்கை கடவுச்சீட்டுகளுக்கு அங்கீகாரம் இருப்பதால் பெற்றோர்களும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றத்தை செய்தவர்களும் அத்தகைய வழிகளை நாடியுள்ளனர். இதன் விளைவாக சிறுவர்கள் முதலில் உண்மையான இலங்கை கடவுச்சீட்டில் மலேசியாவுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். பின்னர் அவர்கள் போலி மலேசிய கடவுச்சீட்டு மூலம் உயர்கல்விக்காக ஐக்கிய ராச்சியம், பிரான்ஸ், கனடா மற்றும் சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளுக்கு அனுப்பப்பட்டனர். இதற்காக கடத்தல்காரர்கள் ஒவ்வொரு சிறுவர்களுக்கும் 7 முதல் 9 மில்லியன் வரை வசூலித்து அவர்கள் வெளிநாட்டில் பாதுகாப்பாக தரையிறங்குவதை உறுதி செய்துள்ளனர். அனைத்து சிறுவர் கடத்தல் சம்பவங்களும் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் இருந்து பதிவாகியுள்ளமை இதற்கான காரணமாகும். எதிர்வரும் அதிபர் தேர்தல் உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாகும் வரை மொட்டு கட்சியின் அதிபர் வேட்பாளர் தொடர்பான அறிவிப்பை வெளியிடுவதில்லை என அக்கட்சியின் நிறுவனர் பசில் ராஜபக்ச தீர்மானித்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அத்தோடு அதிபர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு மொட்டு கட்சியின் ஆதரவை வழங்கும் தீர்மானம் குறித்து நாமல் ராஜபக்ச, டி.வி. சாணக்க, திஸ்ஸ குட்டியாராச்சி, டப்டி வீரசிங்கம் போன்ற இளம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மேலும் மொட்டு கட்சி சார்பில் அதிபர் தேர்தல் வேட்பாளராக நாமல் ராஜபக்சவை களமிறக்குமாறும் சிலர் வலியுறுத்தி வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தற்போதைய பரபரப்பான சூழலை தணிக்கவும் அதிபர் தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவளிப்பதற்கான தீர்மானத்தை கட்சியின் பெரும்பாலானவர்கள் ஏற்றுக்கொள்ள வைக்கும் வரையிலும் மொட்டு கட்சியின் வேட்பாளர் யார் என்பது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிடப் போவதில்லை என பசில் ராஜபக்ச தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.